ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இது இந்த மலை, காடு, வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லாமல் இருக்க ஒரு வீடியோங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டேங்க. அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாருக்கும் எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த சமயத்தில் இந்த வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்களோட கஷ்டம் தாங்க ரொம்ப பெருசுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உலகத்துலேயே இந்த சாப்பாடு ரொம்ப முக்கியமானது. ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறது என்ன கஷ்டம் அப்படின்றத நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். அந்த கஷ்டத்தை கொஞ்சம் சரி பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இன்னி நான் சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்களும் வாங்கிட்டு போய் கொடுங்க. இன்றைக்கி என்ன டேட்னா 23 ஜூன். இன்றைக்கி எனக்கு ஒரு ஸ்பெஷலான டேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட பர்த்டே. அதனால தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே எதனா பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன். பர்த்டேனா நம்ம என்ன பண்ணுவோங்க, அவங்க கூட போய் கேக் வெட்டி அந்த கேக்கை முகத்தில் பூசி ஒரு 2 வாய் சாப்பிட்டு எடுத்து போட்டு எதுக்கு அதெல்லாம் அப்படி பண்ணுறதுல என்னங்க இருக்குது? ஒன்றுமே இல்லை. இந்த முகத்தில் பூசி வேஸ்ட் பண்ணுறது தான். பட் அதுக்கு பதிலாக அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி அந்த சமயத்தில் அவங்க பர்த்டே அன்றைக்கி நிறைய பேர் சாப்பிடாம இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே சாப்பிட வச்சா அது ஒரு தனி ஃபீல் தானே. அதுக்காக தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கிட்டு போய் நான் கொடுத்தேங்க. என்னடா இது பெரிய விஷயமா, ஏதோ சின்னதாக வாங்கிட்டு போய் கொடுக்குறது பெரிய விஷயமா நிறைய பேர் சொல்லுவீங்க. உண்மையிலே இது ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களோட கஷ்டம் அவங்க இடத்துல நம்ம நின்று பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு. அதனால தாங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு நான் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். என்னடா ஏதோ பெரிய கடையிலலாம் போய் வாங்காமல் சின்னதாக ஒரு கடையில் ஏதோ போய் வாங்கிட்டு போறியே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா? இந்த பாட்டியம்மா கடையில் வந்து ஆக்சுவலி நான் சாப்பிட்ருக்கேன் மீன் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது ஒரு சில வாட்டி ட்ரை பண்ணியிருக்கோம். அப்போ என்னென்னா கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்ததும் இல்லாமல் அவங்களே வீட்டில் செஞ்சு நல்லபடியாக எடுத்துகிட்டு வந்து நிறைய எடுத்து கொடுத்துட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் ஒரு இது வாங்கணுமே அப்படின்றதுனால தான் பெரிய கடையில் போய் வாங்காமல் சின்ன கடையில் வாங்கினேங்க. பெருசாக பெரிய கடையில் வாங்கி அவங்க எவ்வளோ இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணோம்ல, அந்த மைண்டுக்காக தான் இந்த மாதிரி போய் வாங்கினேன். இதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அப்படிலாம் இல்லைங்க. இந்த சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையோட லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் இந்த பாட்டியம்மாட்ட சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வைஸ். அதனால தான் நான் இந்த கடையை தேடி எடுத்துகிட்டு வந்தேன். அவங்ககிட்ட இருக்க எல்லா சாப்பாடையுமே நான் கேஷ் கொடுத்து வாங்கிட்டேங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்தது அன்றைக்கி அவ்வளோதான் இருந்துச்சு. நான் ஒரு 40ஓ 50ஓ 40 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக 40 இருந்துச்சு. அதை அப்படியே பே பண்ணி நான் வாங்கிட்டேன். அதை எடுத்துகிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தராக தேடி தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தேங்க. அதுதான் இன்றைக்கி வீடியோ. என்னடா இது சப்ஸ்கிரைபர் வாங்கிறதுக்காக இல்லை ஃபேமஸ் ஆகிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்றது ஒரு தனி விதமான ஃபீலுங்க. இந்த இன்ஸ்டா வீடியோக்காக பண்ணாலும், இந்த லைக் சப்ஸ்கிரைபருக்காக பண்ணாலும் அது பண்ணுறது தப்பு இல்லைங்க. நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு சாப்பாடாக போய் சேருது இல்லை, அவங்க நல்லா இருப்பாங்கல்ல. அவங்க இந்த வேளை சாப்பாடு சாப்பிட்டாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா, அவ்வளோதாங்க. இந்த லைக்கோ சப்ஸ்கிரைபரோ பண்ணாமல் போங்க, அதெல்லாம் மேட்ரு இல்லை. பட் ஆனால் இவங்க சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்களா, அதாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இந்த டீ வாங்கி கொடுங்க, இல்லை பசிக்குது சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பண்ணுங்கள். காசு கேட்டாங்கன்னா கூட காசு கொடுக்காதீங்க. அந்த சாப்பாடுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போய் help பண்ணுங்க. அதுதான் வந்து அது எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுங்களா? நம்மளுக்கு பசிக்குதுன்னு நம்ம ஒரு மனுஷங்கிட்ட போய் கேட்குறது ஒரு உலகத்துலேயே ரொம்ப கொடுமையான விஷயம்னா நான் அதுன்னு தான் சொல்லுவேன். அது ரொம்ப கொடுமையான விஷயங்க. அந்த ஒரு விஷயத்த மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் help பண்ணுங்கள். இந்த மாதிரி பர்த்டேஸ் அந்த மாதிரி டேயில் பண்ணோம்ல, இது நான் என் கூட இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும், நான் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிறது தான். பட் இன்றைக்கி நான் இதை காமிக்கிறேன், இதுக்கு முன்னாடி காமிச்சது இல்லைங்க. அதான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நிறைய help பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய கஷ்டங்களோடு இருக்காங்க. எங்கள் ஊர் கிரிவலை பாருங்க, ஆக்சுவலி thiruvannamalai தான் எங்கள் ஊர். அதனால் வந்து எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு பிரச்சனைன்னு இருக்காதுங்க. 3 வேளையும் சாப்பாடு கொடுக்குற நிறைய ஆசிரமங்கள் எங்கள் ஊரில் இருக்குது. அதனால் சாப்பாடுக்கு எங்கள் ஊரில் அவ்வளோ பிரச்சனை இருக்காதுங்க. பட் ஆனால் நிறைய ஊரில் நீங்கள் இருப்பீங்க, உங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி இருக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு கொடுத்து help பண்ணுங்கள். அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய, ரொம்ப பெரிய இதுவாக இல்லைனாலும் ஒரு வேளை சாப்பாடு கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குங்க. என்னடா யாருக்கோ பர்த்டேலாம் சொன்னேன், நீ கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணலையா அப்படின்னு கேட்பீங்க. இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. நம்மளுக்கு எல்லாரையும் பிடிக்கும், நம்மளையும் எல்லாருக்கும் பிடிக்கணும்ல, அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. அது ஒன்றும் இல்லைங்க, அப்படியே ஹாப்பியாக இருக்கட்டும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்றைக்கி டே அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா, இன்றைக்கி இல்லைனாலும் அவங்க லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கட்டும்ங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, என்னென்னா நம்மளுக்கு எல்லாரையும் பிடிக்கிறது முக்கியம் இல்லைங்க, நம்மளையும் கொஞ்சம் பேருக்கு பிடிக்கணும்ல. அப்படி இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க ஹாப்பியாக இருக்கட்டும் லைஃப் லாங். அது ஒரு கான்செப்ட் தான். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்கள் ஃபேமிலிக்கோ யாருக்கு பர்த்டேஸ் வந்தாலும் இந்த மாதிரி help பண்ணுங்கள். இந்த கேக் வெட்டி நிறைய பேர் இந்த கேக்கில் குளிப்பாட்டுறீங்களே என்னென்னவோ பண்ணி, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, இல்லாதவங்க நிறைய பேரும் ஹாப்பியாக இருப்பாங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய உதவிகள் பண்ணுங்கள். அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உங்களை பார்த்து ஒரு 4 பேர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே இல்லாதவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக போகுதுல்ல. அந்த மாதிரி ஒரு கான்செப்டாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் help பண்ணுங்கள். ஓகேங்க.
சாப்பாடு ஐயா. இந்தாங்க.
நம சிவாய. ம். ம்.
மதனை கூட.
சாமி புளி சாதங்களா?
இந்தாங்க ஐயா.
புளி சாதம்.
தெரியல என்ன இருக்குன்ட்டு.
சரி கொடுங்க, இன்னொன்று.
இந்தாங்க இந்தாங்க பிடிங்க.
எடுத்துட்டேன் மச்சான்.
இந்தாங்க.
இன்னொன்று.
இந்தாங்க சார்.
சார்.
இந்தாங்க சார். அதான் கூட. இன்னொரு விஷயங்க, ஏன் இந்த வீடியோவில் கேமராவை கீழே பார்த்த மாதிரி வச்சுருக்கேன், யார் ஃபேஸும் தெரியாமல் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேணாங்க, நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சால் போதும், எல்லாரோட ஃபேஸும் தெரியணுன்ற அவசியம் இல்லைல்ல. இன்றைக்கி இந்த ஒரு நாள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பேரோட பசியை தீர்த்தேன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டேவை இல்லை யாரோட பர்த்டே வந்தாலும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி help பண்ணுங்கள், அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகேங்க. இதிலே இன்னும் ஒரு விஷயம் பண்ணலான்னு இருக்கேங்க. இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனை டிசபிள் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகேங்க, பாய்.